Tamilnadu police எக்ஸாமில் பாஸ் பண்ண அனைவருக்குமே இன்று, அதாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி முதல் T N U S R B online dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் கால் லெட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கால் லெட்டரை மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு உள்ளே போகும்போது அந்த கால் லெட்ரு கண்டிப்பாக கேட்பாங்க. அது இல்லைன்னா உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. T N U S R B online dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதில் எல்லோ கலரில் கால் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி அடுத்த பேஜில் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படின்னு கேட்கும். அதை உங்கள் அப்ளிகேஷனில் பார்த்து என்ரோல்மெண்ட் நம்பரை டைப் டைப் பண்ண போகிறீங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ண போகிறீங்க. கீழே கேப்ஷா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த கேப்ஷாவை என்டர் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் லெட்டர் வரும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆண்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் இந்த டைப்பில் தான் அவங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த டைப்பில் தான் அவங்களுக்கும் டெஸ்ட்டு நடக்கும். ஸோ இந்த டைப் படியே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் ரெண்டு டெஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா ஹைட் மெஷர் பண்ணுவாங்க, செஸ்ட்டு மெஷர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆண்களுக்கு வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் கம்பல்சரி இருக்கணும். அதாவது எந்த கேட்டகரினா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி அல்லது டிஎன்சி இவங்களுக்கெல்லாம் ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து நூ ஒன் சிக்ஸ்டி செவன் சென்டிமீட்டர் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹைட் எப்படின்னா ஒன் ஃபிஃப்டி நைன் சென்டிமீட்டர், இந்த ஒரு ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் அந்த கேட்டகரியில். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஹைட் தான் மெஷர் பண்ணுவாங்க. அப்போ ஹைட் மெஷர் பண்ணும்போது உங்களை அந்த ஹை மிஷினில் நிற்க வச்சு டாப்பில் இருக்கும் ஒரு ஸ்கேல், அதை வந்து உங்கள் ஹெட்டில் வந்து அழுத்தி பிடிப்பாங்க. அப்போ அழுத்தி பிடிக்கும் போது உங்களோட ஹைட்டு குறையிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உள்ளவங்கலாம் கண்டிப்பாக அந்த டைமில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நூற்றி எழுபது உள்ளவங்க அழுத்தி பிடிக்கிறனால நூற்றி அறுபத்தி ஒம்பது பாயிண்ட் நைன் அப்படி இருந்தால் கூட அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அதை எப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படின்னா கண்டிப்பாக ஒரு சென்டிமீட்டராச்சும் ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது என்னென்னா செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டில் ஆண்களுக்கு வந்து எயிட்டி ஒன் சென்டிமீட்டர், நார்மலாக வந்து எயிட்டி ஒன் சென்டிமீட்டர் இருக்கணும். அதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது எயிட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் இருக்கணும் கம்பல்சரி. செஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு புஷ்அப்ஸ் வந்து அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு செஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். செஸ்ட்டோட சைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஈஸியாக அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டு போயிடலாம். அதனால் புஷ்அப்ஸ் அதிகமாக போடுங்க. ஜிம்மில் போயிட்டு விசிஎஃப்க்கான ஒர்க் அவுட்டுக்கு என்னென்னு கேட்டுக்கிட்டு அதை பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து டெவலப் ஆகும்.
அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். இந்த டைப்பில் ஒன்று கயிறு ஏறுறது, இன்னொன்று வந்து ஹை ஜம்ப்பு, அப்படி இல்லைன்னா லாங் ஜம்ப்பு. இப்போ கயிறு ஏறுறதுலாம் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு டெஸ்ட்டு. இதில் வந்து எப்படின்னா நீங்கள் உங்களோட கயிறை பிடிச்சிக்கிட்டு உங்களோட ஸ்டெப்பை வந்து பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஈஸியாக ஏறி போயிடலாம். இதே வந்து லாங்காக ஸ்டெப்பு போட்டிங்கன்னா, லாங்காக பிடிச்சிக்கிட்டு ஏற பார்த்து ஏற ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். அதனால் ஷார்ட் ஸ்டெப்பாக போடுங்க. க இப்போ கயிறு ஏறும்போது உங்களோட ஃபோக்கஸ் வந்து மேலே மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்கள் அந்த ஸ்டா ஷார்ட் ஸ்டெப்பு போடுறீங்களே அதை மட்டுமே பார்த்துட்டு மேலே போயிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இறங்கிடலாம். அதே மாதிரி உங்களோட கை பேலன்ஸில் மட்டும்தான் கயிறு ஏறணும். காலில் வந்து காலோட சப்போர்ட்டில் வந்து கயிறு ஏறவே கூடாது. அப்படி ஏறினீங்கன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த டைப் டெஸ்ட்டில் உங்களுக்கு அஞ்சு மீட்டரில் ரெட் கலரில் ஒரு ஸ்ட் ஒரு ரிப்பனும் ஆறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ப்ளூ கலர் ரிப்பனும் கட்டியிருப்பாங்க அந்த கயிறில். நீங்கள் அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு ஏறும்போது அந்த ரெட் கலர் ரிப்பனை வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ். அது ரீச் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. அது வந்து ரீச் பண்ணால் ஒரு ஸ்டாரு. அதே வந்து ப்ளூ கலர் ரிப்பன் இருக்கும், அதை வந்து நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்டார் கிடைக்கும். ரெண்டு ஸ்டாருக்கு எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க். இந்த டைப் டெஸ்ட்டை மட்டும் எப்படியாச்சும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ போலீஸ் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமானது கயிறு ஏறுறது மட்டும்தான். ஸோ கவனமாக ஏறுங்க.
கயிறு ஏறுறதுக்கான முக்கியமானது என்னென்னா உங்களோட கை பேலன்ஸ் மட்டும்தான். உங்கள் கைக்கு பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா ஈஸியாக ஏறிடலாம். இதுக்கு ஏகப்பட்ட எக்ஸசைஸ் இருக்குது. எப்படின்னா புஷ்அப்ஸ் எடுக்கலாம், புல்லப்ஸ் எடுக்கலாம், இந்த மாதிரி ஒரு சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இந்த டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த டெஸ்ட்டில் தான் ஏகப்பட்ட பேர் வந்து ரிஜெக்ட் ஆகி வெளியில் வராங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த கயிறு ஏறி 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 பாருங்கள். அப்படி ஏற முடியலன்னா கண்டிப்பாக உங்களால் அங்கேயும் ஏற முடியாமல் போயிடும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட கை பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் அங்கேயும் வந்து ஈஸியாக ஏற முடியும். அடுத்து நாம் பார்க்க போகிறது என்னென்னா ஹை ஜம்ப்பு அல்லது லாங் ஜம்ப்பு. மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து லாங் ஜம்ப்பு தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஹை ஜம்ப் ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால் வாங்க லாங் ஜம்பை பற்றி பார்க்கலாம். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பது மீட்டருக்கு மேலே தாவுனீங்கன்னா ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே வந்து நாலு புள்ளி ஐம்பது மீட்டருக்கு மேலே தாவுனீங்கன்னா ரெண்டு ஸ்டார் தருவாங்க, அதுக்கு அஞ்சு மார்க்கு. இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மீட்டருக்கு மேலே தாவுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே வந்து மூணு புள்ளி எழுபத்தஞ்சி மீட்டருக்கு மேலே தாவுனாங்கன்னா ரெண்டு ஸ்டார் தருவாங்க, அதுக்கு அஞ்சு மார்க்கு. லாங் ஜம்ப் தாவும்போது நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் தாவ முடியும். ஏன்னா எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் தாவி குதிக்கவே முடியும். நீங்கள் ஓடி வர்றது உங்களோட டோவில் மட்டுமே ஓடிவாங்க. எந்த அளவுக்கு உங்களோட டோ யூஸ் பண்ணி ஓ ஓடி வரீங்களோ அப்போ உங்களுக்கு ஸ்பீடு அதிகரிக்கும். ஸ்பீடு அதிகமாச்சுன்னா உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸு தாவுற டிஸ்டன்ஸு அதிகமாகும். லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் மூணு சான்சஸ் கொடுப்பாங்க. அந்த மூணு சான்ஸ்லையுமே நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னா அங்கே உள்ள போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கேளுங்க. என்னென்னா, சார் எனக்கு இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் கண்டிப்பாக எப்படியாச்சும் தாவிடுவேன் சார், இந்த மாதிரி எனக்கு இதான் லைஃப், இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரில, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும். என்னோடய ஃப்ரெண்டுலாம் வந்து அப்படி சொல்லி தான் அடுத்த சான்ஸில் தாவிட்டு எப்படியோ பாஸ் பண்ணி இப்போ போலீஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹை ஜம்ப். இப்போ ஹை ஜம்பில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபது மீட்டருக்கு மேலே அவங்க தாவுனாங்கன்னா ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே வந்து ஒன்று புள்ளி நாற்பது மீட்டருக்கு மேலே அவங்க தாவுனாங்கன்னா ரெண்டு ஸ்டார் தருவாங்க, அதுக்கு வந்து அஞ்சு மார்க்கு.
இதே வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹை ஜம்ப் வந்து கிடையாது. அதனால நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக டேக் ஆஃப் எடுத்தீங்கனாலே போதும், ஈஸியாக ஜம்ப் பண்ணிடலாம். ஜம்ப் பண்ணுறதுக்கு ஒரு சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது. எப்படின்னா ஸ்பாட் ஜம்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் வந்து ஸ்பாட் ஜம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிங்கனாலே உங்களோட காலில் ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்ப்ரிங் ஃபா ஆக்ஷன் வந்து ஃபார்ம் ஆனிச்சுனாலே உங்களுக்கு வந்து ஜம்ப் வந்து நல்லா வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹண்ட்ரட் மீட்டர் அல்லது ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர். வாங்க இப்போ நம்ம ஹண்ட்ரட் மீட்டரை பற்றி பார்க்கலாம். ஹண்ட்ரட் மீட்டரை வந்து ஆண்களுக்கு வந்து எப்படின்னா பதினஞ்சு செகண்ட்ஸ் பதினஞ்சு செகண்ட்ஸ்குள்ளே அவங்க ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செக் ஒரு ஸ்டார் கொடுப்பாங்க, ரெண்டு மார்க்கு. இதே வந்து பதிமூணு புள்ளி ஐம்பது செகண்ட்ஸ்குள்ளே ரீச் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு ஸ்டாரு, அதுக்கு அஞ்சு மார்க் தருவாங்க. இதே வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஐம்பது செகண்ட்ஸ்குள்ளே வந்துட்டாங்கன்னா ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பது செகண்ட்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா ரெண்டு ஸ்டாரு அஞ்சு மார்க் தருவாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மீட்டர் அல்லது டூ ஹண்ட்ரட் மீட்டர் இதில் ஏதாவது ஒன்றில் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஹண்ட்ரட் மீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு செகண்ட்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே வந்து முப்பத்தி மூணு செகண்ட்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு மா ரெண்டு ஸ்டார் தருவாங்க, அஞ்சு மார்க்கு. அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னா குண்டு எறிதல் அல்லது கிரிக்கெட் பந்து எறிதல். இது வந்து பெண்களுக்காக மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. குண்டு எறிதலை பற்றி பார்க்கலாம். நாலு புள்ளி இருபத்தஞ்சி மீட்டருக்கு மேலே குண்டு எறிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே அஞ்சு புள்ளி ஐம்பது மீட்டருக்கு மேலே குண்டு எறிஞ்சாங்கன்னா ரெண்டு ஸ்டாரு அஞ்சு மார்க் தருவாங்க. அடுத்து கிரிக்கெட் பந்து வீசுகிறத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பதினேழு மீட்டர் தூரத்திற்கு மேலே வந்து எரிஞ்சாங்கன்னா ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க் தருவாங்க. இதே இருபத்தி நாலு மீட்டருக்கு மேலே எரிஞ்சாங்கன்னா ரெண்டு ஸ்டாரு அஞ்சு மார்க் தருவாங்க. இந்த ரெண்டு டெஸ்ட்டையும் கம்பேர் பண்ணும்போது கிரிக்கெட் பந்து வீசுறது தான் ஈஸியாக இருக்குது. ஸோ அதே தான் நாம் பார்க்க போகிறது என்னென்னா நானூறு மீட்டர்.
அடுத்து வந்து ட்ரை.
இதில் வந்து எண்பது செகண்ட்ஸ்குள்ளே ரீச் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஸ்டாரு ரெண்டு மார்க்கு. இதே வந்து எழுபது செகண்ட்ஸ்குள்ளே வந்து ரீச் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு ஸ்டார் தருவாங்க, அஞ்சு மார்க்கு. மோஸ்ட்லி வந்து நானூறு மீட்டர் தான் எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க, நூறு மீட்டர் வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடியாந்தாலும் அந்த டைமுக்குள்ளே வந்து ரீச் ஆகிடலாம். இதே வந்து ஹண்ட்ரட் மீட்டரில் அப்படி இல்லை, கீழே விழுந்துட்டு எந்திரிச்சு ஓடி வந்தீங்கன்னா டைம் போயிடும். அதனால் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ இது ஒன்று. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிண்ட் வந்து ஒரு சில பேருக்கு தான் வரும், ஒரு சில பேருக்கு வராது. அதனால தான் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து சூஸ் பண்ணுறாங்க.
கடைசியாக நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் என்னென்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர். இதில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை வந்து ஏழு நிமிஷத்தில் வந்து ஓடி முடிக்கணும். இதே வந்து பெண்களுக்கு எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கிடையாது, அவங்களுக்கு வந்து நானூறு மீட்டர் நானூறு மீட்டரை வந்து மூணு புள்ளி இருபது செகண்ட்ஸில் வந்து ரீச் பண்ணணும். இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் கிரவுண்டு வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்டு வந்து நானூறு மீட்டர் கம்பல்சரி வரும். அந்த நானூறு மீட்டரில் மூன்று ரவுண்டு ஒன்றா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். எப்படின்னா இப்போ ஆயிரத்தி ஐநூறு மீட்டரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து இல்லை பதினஞ்சு பேர் வந்து நிற்க வச்சு ஓட விடுவாங்க. ஓட விடும்போது நீங்கள் யாரையும் ஃபாஸ்ட்டாக மிந்தி போகணும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் உங்களுக்கு வந்து ஏழு நிமிஷம் டைம் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நீங்கள் ஒரே ஸ்பீடில் வந்து நார்மலாக போனீங்கனாலே போதும், ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதனால் இதுக்கு வந்து எந்த ஒரு மார்க்கும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணால் பாஸ், ஏழு நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா பாஸ், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வே டு அலர்ட் டீம் சார்பாக நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. இந்த ரெண்டு வாரம் மட்டும் கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக அதோட பயன் கிடைக்கும். ஸோ ஈஸியாக போலீஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு உங்களுக்கான ஒரு பொசிஷனை வந்து தக்க வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.